இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மத்திய பட்ஜெட் நேற்று தாக்கலாகி இருக்கிறது. இது பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருந்தாலும் தமிழ்நாடு குறித்து அதாவது அதோட நிதி ஒதுக்கீடு குறித்தான விஷயங்கள் இடம்பெறவில்லை என்பதுதான் குறிப்பாக தமிழக எம்பிக்களுடைய குற்றச்சாட்டுகளாக இருக்கிறது. இதுதான் தமிழகம் பொறுத்து, அதாவது எதிர்கட்சிகள் எம்பிக்களுடைய குறிப்பாக அவர்களுடைய விமர்சனம் இருக்கிறது. மத்திய பட்ஜெட்டுடைய தாக்கல் என்பது பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு சரியாக நிதி ஒதுக்காமல் பாரபட்சத்துடன் இரு மாநிலங்களுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் அதிகமாக நடந்திருக்கு. அதாவது பீகார் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கு மட்டுமே ஸ்பெஷல் பேக்கேஜ் மாதிரி அவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா மற்ற மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் அதே போல பாஜக மாநிலங்களுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கீடு பெற்றிருப்பதாகவும் மற்ற எந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பாரபட்சத்துடன் பார்த்ததாகவும் எதிர்கட்சியின் குற்றச்சாட்டாக இருக்கு. இந்த நிலையில ஏற்கனவே பட்ஜெட் தொடங்குவதற்கு முன்பாகவே தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு விஷயங்களை வந்து கோரிக்கையை விடுத்திருந்தார். அதாவது இந்த மெட்ரோ ப்ராஜெக்டா இருக்கட்டும், அதுக்கு நிதி வந்து ஒதுக்கப்படாமல் அது ஒரு இடத்தில் கிடப்பில் இருக்கிறது. அதே போல பல்வேறு எய்ம்ஸ் மசோதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இது குறித்து பட்ஜெட் இடம்பெறுவோம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. அதுதான் எம்பிக்களும் கூறியிருந்தாங்க. நிலையில அது குறித்து எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. குறிப்பா தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக இந்த பட்ஜெட்ல இருக்கிறதுனால அது குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்பதுதான் தற்போது திருச்சி சிவா அவர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இந்த நோட்டீஸின்படி மாநிலங்களவையில் அந்த விவாதம் நடைபெற வேண்டும் அப்படின்னு அவர் அது கொடுத்திருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில மாநில விவாதம் நடத்துமா அப்படின்றத அந்த நாடாளுமன்ற விவகாரத்துறை வந்து அவங்க அறிவிப்பு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அடிப்படையில இந்த நோட்டீஸ் ஆனது அனுப்பப்பட்டிருக்கிறது.
பட்ஜெட்டில் தமிழ்நாடு இடம்பெறாதது ஏன் என மாநிலங்களவையில் விவாதிக்க திமுக எம்பி திருச்சி சிவா வலியுறுத்தி நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணியதுக்கு நன்றி.